ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் விசேஷமாக யூடியூப் நேயர்கள் மற்றும் டெய்லி நேயர்கள், ஜெப பங்காளர் திட்டத்தில் இணைந்திருக்கிற உங்கள் யாவரையும், இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் கூட தேவன் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை என்ன என்றால், தானியேல் எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் 11வது அதிகாரம் முதல் வசனம். மேதியனாகிய தரிவு அரசாண்ட முதலாம் வருஷத்திலே நான் அவனை திடப்படுத்தவும் பலப்படுத்தவும் அவனுக்கு துணை நின்றேன். அல்லேலூயா. தரிவு ராஜாவுக்கு முதலாம் ஆண்டிலே, அவன் அரசாண்ட முதலாம் ஆண்டிலே அவனை பலப்படுத்தவும் திடப்படுத்தவும் தேவன் அவனுக்கு துணையாயிருந்தார் என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். இன்றைக்கும் என் அன்பு தேவ பிள்ளையே, உன் குடும்பத்திலே, உன் தொழிலிலே, உன் வியாபாரத்திலே, உன் கையின் பிரியாசத்திலே, உன்னுடைய உழைப்பிலே, நீ எதிர்பார்க்கிற காரியத்திலே, நீ எடுக்கிற முயற்சிகளிலே, நீ ஓடுகிற ஓட்டத்திலே, நீ ஆளுகிற அந்த ஆளுமையிலே, அந்த தலைமைத்துவத்திலே, அந்த அதிகாரத்துவத்திலே, என் அன்பு தேவ பிள்ளையே, உன்னை பலப்படுத்தவும் திடப்படுத்தவும், அதிலே நீ ஜெயம் காணவும், அதிலே நீ ஜெயிக்கவும் தேவன் உனக்கு துணையாயிருக்கிறார். பயப்படாதே, பயப்படாதே. நான் ஒருவனே ஓடுகிறேன் என்று சொல்லி கவலைப்படாதே. நான் தனிமையாய் ஓடிக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி கலங்காதே. ஐயோ, இவ்வளோ பெரிய பொறுப்பை தேவன் என் கரத்திலே கொடுத்திருக்கிறாரே, நான் எப்படி இதை நடத்துவது என்று சொல்லி கலங்காதே. இவ்வளோ பெரிய பாரத்தை சுமந்து கொண்டு நான் எப்படி இவர்களெல்லாம் நான் போஷிப்பது, எப்படி என் குடும்பத்தை நடத்துவது, என் கம்பெனியை நடத்துவது, என் தொழிலை நடத்துவது, என் ஊழியத்தை நடத்துவது நினைத்து நினைத்து நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே கர்த்தர் சொல்றார், நீ கலங்காதே, நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், பயப்படாதே. என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்கு துணையாயிருக்கிறார். எப்படி தெரியுமா? உன்னை பலப்படுத்தி திடப்படுத்தி, பலங்கொண்டு திடமனதாய் இரு, பயப்படாதே, நான் உனக்கு துணையாய் இருக்கிறேன், சோர்ந்து போகாதே, நான் உன் கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். பிரியமான என் அன்பு தேவச்சனமே, இன்றைக்கு என்ன செய்வது அப்படி என்று சொல்லி நீ சோர்ந்து போயிருக்கலாம். ஒருவேளை நஷ்டத்துக்குள்ளாக கூட காணப்பட்டிருக்கலாம், அல்லது ஏமாற்றத்துக்குள்ளாக கூட காணப்பட்டிருக்கலாம். ஐயோ, இந்த ராஜ்யத்தில், இந்த ஊரில், இந்த கிராமத்தில், இந்த பகுதியிலே, என் தேசத்திலே நான் இப்படி வாழ்கிறேனே என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்றார், நான் உனக்கு துணை நிற்கிறேன். தரியு ராஜாவுக்கு துணை நின்ற கர்த்தர், என் அன்பு தேவ பிள்ளையே, நான் உனக்கு துணை நிற்கிறேன், பயப்படாதிருங்கள், கலங்காதிருங்கள். என் அன்பு தேவ பிள்ளையே, மனுஷனுடைய துணை உனக்கு ஒரு நாளும் கடைசி வரையிலும் வராது. மனுஷனுடைய அரவணைப்பு உன்னுடைய வாழ்க்கையிலே, உன் காரியத்திலே கடைசி வரையிலும் துணை நிற்காது. தேவன் ஒரு வார்த்தை சொல்வாரானால் அது நிறைவேறி முடியும் வரையிலும், உன் ஆயுசு காலம் முழுவதிலும், உன்னுடைய கையின் பிரியாசங்கள் முழுவதிலும் தேவன் உனக்கு துணையாயிருந்து உன்னை நடத்துவார். பயப்படாதே. செபிப்போமா? என் அன்பு தேவ பிள்ளையே, தேவன் அடியனிடத்தில் என்ன சொல்லுகிறாரோ அதை மாத்திரம் நான் பிரசங்கிக்கிறவன். இன்றைக்கு தேவன் நமக்கு சொன்னதை இன்றைக்கு நாம் காதார கேட்டிருக்கிறோம். நிச்சயம் அவர் துணை நிற்கிறதை நாம கண்ணார பார்க்க போகிறோம், உணரப் போகிறோம், சந்தோஷப்பட போகிறோம். கர்த்தர் எனக்கு இந்த காரியத்திலே துணை நின்றார், கர்த்தர் ஜெயத்தை கொடுத்தார், வெற்றியை கொடுத்தார். முடியாதுன்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தேன், கர்த்தர் எனக்கு துணை நின்று என் காரியங்களை வாய்க்க செய்தார் என்று சொல்லி. என் அன்பு தேவ பிள்ளையே, உன் இருதயம் பூரிக்கப் போகிறது, நீ மகிழ்ச்சி அடைய போகிறாய். கர்த்தர் உன் வாழ்க்கையிலே நித்திய மகிழ்ச்சியை கொடுத்து நடத்தப் போகிறார். காலமெல்லாம் அவரே உனக்கு துணை நிற்கிறவர். பயப்படாதே, உன் கரம் பிடித்து நான் சொல்லுகிறேன், நான் உனக்கு துணையா இருக்கிறேன் என்று சொன்னார் ஏசாயாவிலே. இன்றைக்கு அவர்தான் நமக்கு துணையா நிற்கிறார், நம் கரத்தை பிடித்திருக்கிறார். அவர் ஒரு நாளும் விடம். நாம சில நேரங்களிலே அவருடைய கரத்தை விட்டுடுவோம். ஆனால் உள்ளங்கரங்களிலே நம்மை வரைந்து வைத்தவர் எப்படி நம்மை கைவிடுவார்? நம்மை பிடித்திருக்கிறார், கரம் பிடித்திருக்கிறார். மணவாளன் மணவாட்டியாகிய உன்னையும் என்னையும் கரம் பிடித்திருக்கிறார். அவர் ஒரு நாளும் நம்மை கலங்க விடமாட்டார், கைவிடவும் மாட்டார். சந்தோஷமா இருங்க, நித்திய மகிழ்ச்சி வருகிறது. செபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். தரியு ராஜாவுக்கு ஆண்டவரே அப்பா பலப்படுத்தி திடப்படுத்தி அவனுக்கு துணையாயிருந்த தேவாதி தேவன் ராஜாதி ராஜா ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே நீங்க துணையா நில்லுங்க. பலப்படுத்தி திடப்படுத்தி ஆண்டவரே பலன் கொண்டு ஆண்டவரே நாங்கள் திடமனதாய் இருக்க ஜெயிக்க எங்களுக்கு துணையா இருப்பீராக. நீர் அப்படி துணையா இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறேன், செபிக்கிறேன் ஆண்டவரே. இதை பார்த்து கொண்டிருக்கிறேன் அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவர்களுக்காக நான் செபிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் பலப்படுத்தி திடப்படுத்துங்கப்பா. துணை நின்று ஜெயம் காண கர்த்தர் கிருபை. எங்கள் வாழ்க்கையிலே நீர் துணை நிற்கிறதை எங்கள் சத்துருக்கள் கண்டு அஞ்சி நடுங்கட்டும். ஆண்டவரே எங்களுக்கு ஜெயத்தை தாரும் அப்பா, வெற்றியை தாரும்.
உம்முடைய கரம் கூட இருக்கட்டும், பெரிய காரியத்தை செய்ய நாளிலும் கூட அப்பா தேவைகளுக்கு மத்தியிலே இருக்கிற பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் நீ சொல்லுகிறபடியினாலே இந்த வார்த்தையை சொல்லுகிறேன். பயப்படாதிருங்கள், உங்களுக்கு கர்த்தர் நான் துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறார். அவருடைய தேவைகளெல்லாம் கர்த்தர் சந்திங்கப்பா. நீங்கள் அப்படி சந்திப்பதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளில் பிறந்த நாள் திருமணத்தை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன்ப்பா. நீங்கள் ஆசீர்வதிங்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.